வணக்கம். Ola Uberல புக் பண்ணிட்டு வர டிரைவர் கூட பேரம் பேசி பேசி சாக்காயிடுச்சா? இனிமே அந்த கவலை வேணான்னு சொல்ற மாதிரி ஒரு புது விஷயம் வரப்போகுது. ஆமாங்க, பிரைவேட் டாக்ஸி கம்பெனிகளுக்கு போட்டியா சென்ட்ரல் கவர்மெண்டே ஒரு புது ஆப் கொண்டு வராங்க. அதோட பேரு தான் bharat taxi. இது நிஜமாவே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருமா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க அவசரமா எங்கேயோ கிளம்பணும்னு உங்க போன்ல டாக்ஸி புக் பண்றீங்க. ஆப் ஒரு ரேட் காட்டுது. ஆனா வண்டி வந்ததும் டிரைவர் அதுக்கு மேல ஒரு அமௌண்ட் கேக்குறாங்க. இல்லனா கடைசி நேரத்துல உங்க ட்ரிப்பையே கேன்சல் பண்ணிடுறாரு. இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு நடந்திருக்கா? உங்களுக்கு மட்டும் இல்ல, நம்மள பல பேர் இதே பிரச்சனையை தான் ஃபேஸ் பண்றோம். புக் பண்ணதுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா காசு கேக்குறது, வண்டி வந்ததுக்கு அப்புறம் பேரம் பேசுறது, பீக் ஹார்னு சொல்லி திடீர்னு ரேட்டை ஏத்துறது, அப்புறம் எதுக்குன்னே தெரியாம லாஸ்ட் மினிட்ல ட்ரிப்பை கேன்சல் பண்றதுன்னு லிஸ்ட் பெருசா போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி கடுப்புல தான் ஒரு புது தீர்வு தேவைப்படுதுன்னு தோணுது. ஆனா இதுல ஒரு விஷயம் இருக்கு. நாம பாக்குறது ஒரு பக்கம்தான். இது வெறும் பேசஞ்சர்ஸோட பிரச்சனை மட்டும் இல்ல, டிரைவர்ஸ் பக்கமும் சில நியாயமான காரணங்கள் இருக்கு. இந்த சிக்கலை முழுசா புரிஞ்சுக்க ரெண்டு சைட்ல இருந்தும் நம்ம பார்க்கணும். பேசஞ்சர்ஸ் சொல்ற ஒவ்வொரு புகாருக்கும் டிரைவர்ஸ் கிட்ட ஒரு பதில் இருக்கு. இப்போ நாம எப்ப பார்த்தாலும் எக்ஸ்ட்ரா காசு கேக்குறாங்கன்னு சொன்னா டிரைவர்ஸ் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஆப்ல கமிஷனே ரொம்ப ஜாஸ்தியா எடுக்கறாங்க, எங்களுக்கு ஒண்ணுமே மிஞ்சலன்னு சொல்றாங்க. வண்டிக்கு லோன் கட்டணும், லாபம் பார்க்கணும்னு அவங்களுக்கு இருக்கிற அழுத்தத்தையும் சொல்றாங்க. அப்போ இது ஒரு தனிப்பட்ட டிரைவரோட தப்பு இல்ல, மத்த சிஸ்டத்திலயும் ஒரு பிரச்சனை இருக்கு.
இந்த பேசஞ்சர் டிரைவர் இழுபறிக்கு ஒரு முடிவை கட்ட இப்போ சென்ட்ரல் கவர்மெண்டே உள்ள வந்திருக்கு. பிரைவேட் ஆப்ஸ்க்கு ஒரு மாற்றா ஒரு புது கவர்மெண்ட் சப்போர்ட்டட் ஆப் கொண்டு வராங்க. அதுதான் bharat taxi.
அப்போ சிம்பிளா சொல்லணும்னா பாரத் டாக்ஸிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வர ஒரு புது ஆன்லைன் டாக்ஸி ஆப். இப்போ இருக்கிற Ola, Uber, Rapido மாதிரி பிரைவேட் ஆப்ஸ்ல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதையெல்லாம் சரி பண்றது தான் இதோட மெயின் கோல். இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க புதுசா எதையும் கண்டுபிடிக்கல. ஏற்கனவே Ola, Uberல இருக்கிற நல்ல விஷயங்கள், அதாவது டிரைவரை ட்ராக் பண்றது, ஈஸியா புக் பண்றது, இதெல்லாம் அப்படியே இருக்கும். ஆனா இந்த பேரம் பேசுறது, அதிக கமிஷன் வாங்குறது மாதிரி கெட்ட விஷயங்களை மட்டும் சரி பண்ண போறாங்க. அவ்வளோதான். சரி, அப்போ இந்த Bharat Taxi ஆப்ல அப்படி என்ன ஸ்பெஷல்? பேசஞ்சர்ஸ்க்கும் சரி, டிரைவர்ஸ்க்கும் சரி, இதனால என்ன லாபம்? வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம். முதல்லயே ஒரு பெரிய விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். அதுதான் கமிஷன். எவ்வளவு தெரியுமா? 0%. ஆமாங்க, நீங்க கேட்டது சரிதான். Bharat Taxi drivers கிட்ட இருந்து எந்த கமிஷனும் எடுக்க போறது இல்லையா. இல்லனா ரொம்ப ரொம்ப கம்மியா தான் எடுப்பாங்களாம். இதுவே டிரைவர்ஸோட பெரிய தலைவலிய சரி பண்ணிடும். கமிஷனே இல்லைன்னா என்ன ஆகும்? ஒரு ட்ரிப்ல வர்ற காசுல கிட்டத்தட்ட 80% நேரா டிரைவரோட கைக்கே போயிடும். இதனால அவங்க வருமானம் நல்லாவே அதிகமாகும். அப்ப அவங்க எதுக்கே எக்ஸ்ட்ரா காசு கேட்க போறாங்க இல்லையா?
இது டிரைவர்ஸ்க்கு மட்டும் நல்லதில்ல, Ola, Uber மாதிரியான கம்பெனிகளையும் அவங்களோட கமிஷனை பத்தி யோசிக்க வைக்கும். ஒரு பெரிய கேம் சேஞ்சரா இருக்கலாம்.
சரி, டிரைவர்ஸ்க்கு இது ஓகே. நமக்கு, அதாவது பேசஞ்சர்ஸ்க்கு என்ன இருக்கு? சேஃப்டி. அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஏதாவது எமர்ஜென்சினா ஆப்ல இருந்தே நேரா போலீஸை கூப்பிடலாம், வண்டியை லைவா ட்ராக் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம ஏதாவது பிரச்சனைனா கம்ப்ளைண்ட் பண்ண ஒரு முறையான சிஸ்டமும் இருக்கு. சோ ஒரு அக்கவுண்டபிலிட்டி கொண்டு வர முயற்சி பண்றாங்க.
கேக்கறதுக்கெல்லாம் சூப்பரா இருக்கு. ஆனா இதெல்லாம் எப்போ நமக்கு கிடைக்கும், எங்க கிடைக்கும், அடுத்து என்ன பிளான் வச்சிருக்காங்க, அத பார்க்கலாம்.
இந்த ஐடியாவுக்கு இப்போவே நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. டெல்லியில மட்டும் ஆயிரக்கணக்கான டிரைவர்ஸ் ஏற்கனவே இந்த Bharat Taxi ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்களாம். இதுவே டிரைவர்ஸ் மத்தியில இந்த திட்டத்துக்கு எவ்ளோ பெரிய எதிர்பார்ப்பு இருக்குன்னு காட்டுது.
அவங்களோட ரிலீஸ் பிளானும் ரொம்ப கிளியரா இருக்கு. முதல்ல வர்ற ஜான்வரியில டெல்லியில லான்ச் பண்றாங்க. அதுக்கப்புறம் இந்தியா முழுக்க ஒரு 20 நகரங்களுக்கு இத கொண்டு வர போறாங்க. சீக்கிரமே நம்ம சென்னைக்கும் மத்த பெரிய ஊர்களுக்கும் இது வந்துடும் நம்ம எதிர்பார்க்கலாம்.
அப்போ இந்த Bharat Taxi அதிக கமிஷன்ல கஷ்டப்படுற டிரைவர்ஸ்க்கும் பேரம் பேசி அலுத்து போன பேசஞ்சர்ஸ்க்கும் ஒரு நல்ல தீர்வா இருக்குமா? பிரைவேட் கம்பெனிகளோட ஆதிக்கத்தை குறைச்சு ஒரு நல்ல நியாயமான சிஸ்டத்தை கவர்மெண்டால கொண்டு வர முடியுமா? இல்ல இதுவும் மத்த கவர்மெண்ட் ஆப் மாதிரி வந்துட்டு கொஞ்ச நாள்ல காணாம போயிடுமா? இது நிஜமான மாற்றமா? பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.